Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
அட அட நாட்டுக்கட்டை அட பாய்ங்க. ஹாய் பிகர்.
ஹே
அடா அடா, என் கட்டி கரும்பே, என் முட்டி எலும்பே, என்
அம்மாடி
சுக்காபே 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 காபி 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 சுக்காபே சுக்காபே.
எப்படியாப்பா எந்த நேரத்துக்கு வரணும்னு தெரியலடா.
மாமா நீ சொன்ன வசந்தை சொல்லி நான் சொல்லிட்டு நான்
இல்லை இதான் மணின்னு
மாமா அந்த வசந்த கொஞ்சம் சொல்ல சொல்லலாம்.
என்ன சொல்லு பேசுன்னு தானே இருக்கிறேன்.
பேசுற வசந்த் அந்த வசந்த் மாமா பேசுற வசந்தம் கொஞ்சம் சொல்ல சொல்லலாம்.
ஏய் அது கேட்கல கேட்டாங்கண்ணா.
இப்ப பேசுங்க, அது பேசு.
ரெண்டு வார்த்தை.
கட்டி கரும்பே, என் முட்டி எலும்பே,
கரும்பு
இப்பதான் பேசு
எலும்பு
ஆ என் வேவாத மார்கண்டமே, என் மூக்கே, மூக்குல இருக்கும் முப்பது நாள் சளியே.
என்ன சொன்ன?
எங்க இருக்கிற நீ? என்ன ஊர்ல இருக்கிற நீ? என்ன ஊர்ல இருக்கிற நீ?
என்ன
இப்பதானே நான் பேசுறேன் அந்த வசந்தாட கம்மியாட்டியா? உங்க அம்மா தாலியா இருக்கா? உன்னை ஓத்தா பேத்தாலும் உங்க அப்பா மாத்திரம் கம்மியாட்டியா?
பேசிட்டு
இப்பதானே நான் பேசி ரெண்டு நிமிஷம் ஆகலையாடா பாவி. அந்த காத்து கூட இப்படி தென்னை மரத்துக்கா போயிருக்காடா. ஏண்டா போயிட்டே ஒரு ரூபாய் கம்மியா கொடுத்தா கூட கணக்குல கணக்குல கட்டியா கேட்கறா போயிட்டு பாலியா.
பேசி பேசிட்டாப்பா. சரி நீ போட.
நீ இதை பார், இந்த வேலைக்கு வேணாம், எடு புடிய.
ஏய் நீ
இந்த வேலை செய், பொறுப்பா நல்லா இருக்கும் உடம்பு அம்சத்துக்கு.
தலா போத்தால நான் பேசிக்கிறேன் தல பேத்தால நீ.
மண்ணாண்டா சூடு ஆறி போச்சு, சூடு ஆயிட்டா டீ ஆறி போச்சு.
ஏய் ஆறி போச்சா? மொத்தம் போடா போ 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 போ.
கம்மியாட்டியா நம்ம சுட வைக்கிறேன்டா.
அடா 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 பெண் அல்லவா வா. அடா போடா சல்லாமியா.
சொல்லுமியா.
இல்லை என்னை பார்த்தா லூசுன்றீங்களா? இல்லை பைத்தியக்காரன் நான். எல்லா பாட்டுக்கும் நல்லா வாசிக்கிறேன், இந்த பாட்டு எப்படி வாசி?
இல்ல இல்ல ராஜா, இப்ப நீ பனி கேட்டு நிக்கிறது பார்த்தா லூசு.
ஏய் எப்படியா கம்முன்னுறா. என்ன தெருக்கூத்தா நம்ம ஆடினுக்கிறோம்? ஒரு என்ன பாட்டு இது? ஒரு சினிமா பாட்டு தானே.
அப்படியே திரும்புடா, என் பக்கம் திரும்பி பேசுறா.
பின்ன என்ன பண்ண டென்ஷன் பண்ணுறேன், உன் முகத்தை பார்க்கக்கூடாதுன்னுக்கிறேன் நான்.
ஏய்
ஒரு பாட்டு பாடிக்கிறேன் நான் இந்த மாதிரி
மச்சான் ஜிந்தில் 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 மூலம்
வராம என்னதான் பண்ணிக்கிறப்பா?
சாமியா
என்ன பண்ணிக்கிற?
கண்ணி மேல வர்றா,
ஐயோ கடவுளே, எங்க இருக்கிறவங்களாம் போட்டான்ட்டு நம்ம தாலி உண்டு இல்லை இறங்குறாங்களே.
கண்ணி மேலுக்கு போத்து போடுறான்.
கண்ணி மேலே பூஜை போடுற கரகத்துன்னு வர
ஏய் சாமி எடுத்துன்னு வந்துக்கிறாரு.
சாமியை தந்துக்கிறியா?
வேலி வேலி இல்லாம கதிர வேலி இல்லாம
ஓடி இருப்பா இருப்பா. நிம்மதியா ஒரு லவ் பண்ண விட மாட்டாங்களே. ஏன்டா என் குடும்பத்தில் இப்படி வலி காட்டுறாங்களே தெரியல. நான் பாட்டு பாடுறேன், அவர் பாட்டு தெருவு துவாசுங்கிறார். பின்ன எப்படி நம்மளுக்கு லவ் மூடு வரும் சொல்லு பாப்போம். சலாமியா
சலோமியா சுண்ட கஞ்சி சோறுடாம்,
சோறுடா, உடும்பு கருவாடுடா, அலமின்னு காலுடா,
வர செய்த பாருடாம்,
விரலோ நெத்திலி மீன், கண்ணோ கார பொடி,
விரலோ நெத்திலி மீனு கண்ணு காரப்பொடி,
முகமோ கழுத்து மீன், மனமோ சின்ன கொன்னி. இது விழாங்கடா கையில் சிக்காதுடா.
கொரவடா ஜிலேபிடா கட்ட குசுமாடா,
அம்மா நல்லா தானே பாடுறேன் நான்? இல்லை பாட்டில் வர மாதிரி தானே பாடுறேன். பெரியவரும் அப்படிதானே. சரி, இது விளாங்கடா கையில் சிக்காதுடா.
கொரவடா ஜிலேபிடா கட்ட குசுமாடா.
என்னடா அண்ணா ஒன்றும் புரியல. இல்லை நம்மளை பார்த்து என்ன தான் நினச்சின்னுக்கிறான்னு தெரியல. சரி அந்த அடி விட்டுருவோம். ஏன் தோனி ஏன் கோஞ்சு பொண்ணே நீ ரொம்ப சீப்பாச்சு, கடலை தேடி அழியும் காதல்.
ஏமா
முத்தி அமுத்தி முத்தி
டேய் டேய் அம்பி, டேய் வாங்கடா இருவரா, எங்கடா அடங்குறீங்கடா?
ஏன் என்ன?
டேய்
ஐயோ இவ்வளோ பார்க்கும்போது எனக்கு ஒன்றும் முடியலையே. உன் சிரிப்பில தான் முத்து திரு சத்தமாக கேக்குதடி, உன் நடைய பார்த்தா சொம்பு தெரு படம் இருக்குதடி.
ஏன் என்ன
சிரிப்பிலத்தான் முத்து விழு சத்தம் கேக்குதடி.
சிரிப்பில தான் முத்து திரு சத்தமாக கேக்குதடி, உன் நடைய பார்த்தா சொம்பு தெரு கூட இருக்குதடி. உன் பழக்கு சத்தம் மனசெல்லாம் குப்பி அடிக்குதடி, உன் பழக்கு சத்தம் வாடி வந்து வைத்தியம் பண்ணுதடி.
சிரிப்பு
ஆ ஓ கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடு. கட்டி வச்ச மல்லியே கொடி முல்லியே உன்னை மறக்க முடியல, தங்கரத கொடியே குட்டி கிளியே உன் மனசு புரியல.
அட உங்க அம்மா தாலியா.
கட்டி வச்ச மல்லியே கொடி மல்லியே இலையே. ஏண்டா மஞ்சா பூசண மூஞ்சி எது, இந்த மயிர் மலிச்ச மூஞ்சி எது? சரி, பொம்னாட்டி உடம்பு எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
டேய் கை வச்சா போதும்டா, வாழைப்பழம் மாதிரி இருக்கும்டா பாவி.
ஆ
ஆம்பளை உடம்பு பலாப்பழம் மாதிரி சொர சொரன்னு இருக்கும்டா. உங்க அம்மா தாலியா இருக்கா என்னடாப்பா இந்த அளவுக்கு பீராயிரம். டேய் கண்ணே, இங்கே தான் பீராயிரம், அங்கே ஒன்றும் காணும் பொழுதுதே.
உன்னை யார் இங்கே வர சொன்னதுப்பா?
என்னடா கரும்பு கரும்பு கிடையாது என்ன கைனியா இன்னும் பயிர் வைக்கலையாமே.
டேய் வாங்கடாங்க.
என்னம்மா
பொறுமையா பேசு.
டேய் நான் யார் தெரியுமா?
அழகான பொண்ணு, சேர்த்து கண்ணு, நீ கிட்ட வந்து நின்று எதுனா ஒன்று பண்ணு.
ஆமா பொண்ணு. ஐயோ
டேய் அன்பு, நான் உன் எஜமான்டா.
ஆமா
அடாடா எஜமானா எங்களுக்கு தெரியாதா?
நம்ம ஐயா எப்படி இருப்பாரு?
எங்க எஜமா எவ்வளவு ஆண் அழகா எப்பேற்பட்டவரு.
ஆமா.
இந்த மாதிரி வந்து எங்கள் அஜமான் நீங்க
என் எஜமான்றா
டேய் இங்க பாருங்கடா.
அதான் அந்த டவுட் கேள்.
வா, எங்க எஜமான் தானே நீ?
என்ன
ஆமா.
எங்க எஜமானுக்கு எத்தனை பொண்டாட்டி தெரியுமா?
இருபத்தி ஏழு.
ஆமா வாயா,
ஆமா வாயா இல்லை முதல்ல வாயா. ஆமா ஐயா.
ஆமாங்க ஐயா, இருபத்தி ஏழு மனைவி.
ஆ இன்னொன்று இன்னொன்று கேள்.
ஆமா
ஆமா, ஆசை மனைவி யாரு?
ரேவதி.
பலே இப்ப ஆமா, எங்க எஜமா குளிக்க போனாரே தெரியுமா?
ஆமாண்டா.
அடே அன்பு, உடலாம் அயற்சியா இருக்கிறது, தடாகத்தில் சென்று நீராட வேண்டும் வாங்கடா என்று உரைத்து
என்ன
ஆமா.
நீங்க இருவரும் வர மறுத்து விட்டீர்கள்.
ஐயோ
தடாகம் சென்றேன். தடாகத்தில் இறங்கிய உடனே ஆணாக இருந்த நான் பெண்ணாக மாறிவிட்டேன்.
ஐயோ
டேய் டேய் டேய், என்னடா இது? ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு என்னடா வேலை?
எஜமா, நீ நல்லா இந்த ஒரு மாடு மேலமா
சரிம்மா
ஐயோ தலை எடுத்தா போச்சுடா.
போட்டுக்கிறியே.
டேய்
வாழ முடுங்கடா,
நீ இப்படியே இருந்தா எங்க ரெண்டு பேருக்கு சௌகரியமா இருக்கும்.
ஆமா சௌகரியமா இருக்கும்.
நல்லா சூப்பராக இருக்குது தலை.
அடிக்கடி நாங்கள் வந்து போய் கிடப்போம்.
எதுக்கு?
சும்மா பேசிட்டு வந்துக்கிட்டான்.
டேய் என்னடா வேலை இதெல்லாம்?
ஏன்
வாங்க இங்க வர.
என்னம்மா?
டேய் என் நிலைமைய பாருடா.
டேய் நல்ல காலண்டா. டேய் தமிழ் டேய் யாரா நல்ல காலம் நம்ம வேற கூட போகாத போயிட்டோம்.
என்னடா நாம போயிருந்தா கூட டே ஒன்றும் இல்லை, நான் போயிருந்தா கூட பரவாயில்ல. நீ போயிருந்தனா இந்த உடம்புக்கு எப்படி இருந்திருக்கும் தெரியுமா? அம்மால நீ பச்சால நின்னே துட்டு சம்பாதிச்சிடலாம்டாப்பா. டோல்கேட்ல நின்னா போதுண்டா. டே ராவ் கண்ணு மூங்கி தாண்டி வேலையை கிடையாது பாயா.
என்னாலும் பத்தியா சேமியா பத்திர பத்தியா என்ன?
இந்த பாரு, சரி விட்றா.
அப்படியே ஒரு டார்ச் குத்துட்டு இருக்கணும்.
டே அன்பு, அறிவு, இத பாருங்க.
என்ன சாமியா?
இப்படியே பேசிக் கொண்டிருந்தாலும் எப்படி ஆவது?
என்ன ஆ
நீங்க இருவரும் புறப்படுங்க, உங்க பின்னே நானே வந்து விடுகிறேன்.
வரியா?
புறப்படுங்க,
யாரோ சாராயன்றமா நாராயணமா அங்க போனா எதுனா ஒரு வழி கிடைக்கும்.
ஏ சாரா இல்லடா நாராயணன்டா. ஆமா
புறப்பட்டு வாங்க போவோம்.
வா வா வா.